அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து ஒத்திக்கு வருது. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வந்துடும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் கொடுத்துருவோம். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு மீடியேட்டர் சார்ஜும் கிடையாது. ஒத்தி அமௌண்ட்டு எட்டு லட்சம் வரும். வாசல் வடக்கு பார்த்த வாசல். வீடு வந்து ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சனோடு வந்துடும். ஒரு அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. லொக்கேஷன் வந்து சென்னை ஷெனாய் நகருக்கு பக்கத்தில் வரும். வீடு முதல் மாடி வீடு. வாசல் வடக்கு பார்த்த வாசல். தண்ணிக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. போர் வாட்டர் இருக்குது. கரண்ட்டு தண்ணி எல்லாமே செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் கொடுத்துருவோம். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். ஒத்தி அமௌண்ட்டு எட்டு லட்சம். எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் கிடையாது. வீடு முதல் மாடி வீடு. விருப்பம் இருக்கவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். லொக்கேஷன் சென்னை ஷெனாய் நகர்.